போன எபிசோடோட எண்டிங் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலை உச்சியில் போய் அப்படி ஒரு உச்சத்தை அடைஞ்ச எங்களுக்கு மேகத்துக்குள்ள நாங்கள் அப்படிங்கிறத தாண்டி எங்களுக்கு கீழே தான் மேகம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தந்த அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல. நம்மளோட உடம்பு முழுக்க இயற்கையாக இருக்கும்போது இயற்கையே நமக்கு வந்து அடிபணிஞ்சு நீ என்னடா நீ மேலே போடா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு கீழே மேகம் அதுக்கு மேலே நாங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கெல்லாம் ஃப்ளைட்டில் வந்து நம்ம மேலே போய் பார்த்துட்டு இருந்தோம். எங்களுக்கு கீழேயே மலையோட உச்சியிலேருந்து பார்த்தாலே மேகம் தெரியுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் ஹரிஹர் ஃபோர்ட் கொடுச்சு. ஸோ இந்த எபிசோடு எதை பற்றி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 12 ஜோதிலிங்கத்தில் ஒரு ஜோதிலிங்கமாக கருதப்படுற ட்ரிம்பகேஸ்வரர், அந்த ட்ரிம்பகேஸ்வரர் கோயிலுக்கு மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதி தான் வந்துட்டு பிரம்மகிரிங்கிற ஒரு மலை. ஸோ அந்த மலைக்கு சில பேர் போனோம், சில பேர் போக முடியல. அது எதனாலையும் அந்த கதை என்னங்கிறது தான் இந்த எபிசோட் முழுக்க முழுக்க கேட்க போறீங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது என் குரல் எனும் தமிழ் பாட்காஸ்ட் மற்றும் நான் உங்கள் மணிகண்ட பாலாஜி. இது பாதைகள் முடிந்த பின்பும் பயணம் முடிவதில்லையை தாண்டி அந்த பயணம் நமக்கு கொடுத்த பரிசா IMAX அட்வென்ச்சர்ஸில் நம்ம ட்ரெக்கிங் கைடாக கிட்டத்தட்ட 27 பேரும் தமிழ்நாட்டில் வெவ்வேறு பகுதியிலிருந்து வந்து இன்னைக்கு ஒன்றா சேர்ந்து நாங்கள் எல்லாரும் பயணிக்க போகிறோங்கிறத உங்ககிட்ட சொல்லி ஆரம்பிக்கிறேன் இந்த Brahmagiri DAY 2 TREKKING episode. வாங்க கேட்கலாம். இந்த எபிசோடோட காலை வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நாள் வந்து அந்த 2.5 மணி நேரம் ஹரிஹர் ஃபோர்ட்டில் வெயிட் பண்ணி எல்லாரும் வந்துட்டு செம டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன்னா வரும்போது யாருமே இல்லை. ஏன்னா வரும்போது 7:30 மணி, ஆனால் நம்ம ஊரில் 4:30 மணி மாதிரி இருந்துச்சு. சூரியன் வந்து பெப்பரப்ப அப்படின்னு சிரிச்சுட்டு நிற்கிதுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஆரஞ்சு கலர் மேகம். நாங்கள் இறங்கி வரோம், கிட்டத்தட்ட ஒரு 8 மணிக்கு தான் வந்து அங்கே இருட்டே ஆச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லாரோட ஷூவும் வந்து நனைஞ்சிருச்சு. அதெல்லாம் காய வச்சுட்டு நல்ல உணவு இந்த வாட்டி வந்துட்டு கரெக்ட் டைமிங்கில் எல்லாருக்கும் நிறையாவும் ப்ராப்பராகவும் ஃபுட்டு இருந்துச்சு. எல்லாரும் சாப்பிட்டு போய் படுத்துட்டாங்க. அப்புறம் அடுத்த நாள் காலைல எந்திரிச்சு வந்தோடனே வெளியே வந்தோடனே நம்ம ஜென்னியோட அப்பா இருந்தார். யார் அப்படின்னா பார்த்தோன்னா நம்ம சிவன் தான் சொல்கிறேன். ஸோ அவங்க வந்து வெளியே கோவில் இருந்தது, அங்கே போய் எல்லாரும் சாமி கும்பிட்டு அப்புறம் பிரம்மகிரிக்கு கிளம்பணும். அந்த பிரம்மகிரி வந்து எந்த அளவுக்கு இதுன்னா, நம்ம அழகர் கோவில் இருக்குல்ல அந்த மாதிரி வந்துட்டு பிரம்மகிரி சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊருக்கு வந்து அது வந்து சிட்டியோட சென்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பாட்டு. ஸோ அந்த இடத்துக்கு நீங்கள் போகணுன்னா எப்பவுமே அது கூட்டமாக தான் இருக்கும். ஏன்னா அது 12 ஜோதிலிங்கத்தில் ஒரு ஜோதிலிங்கம் கோவிலும், அதே சமயம் அந்த மலையும் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். வேற லெவல் ஃபீல் அது. ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டு நாங்கள் போகும்போது ஒரு ஊரவே சுற்றிட்டு இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துக்கலாமே முருகேசா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்துட்டு நம்ம இந்த வெள்ளிங்கிரியில் எப்படி வந்து இந்த செக்கிங்கிற பேரில் ப்ராப்பர் செக்காக கூட இருக்காது. ஆனால் அந்த இடத்துல மேலே பார்த்தீங்கன்னா மேலே இருக்கவங்க எல்லாரும் தம்மு சிகரெட்டு எல்லாம் அடிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அந்த செக்கிங்க்கான நேரம் காலகட்டத்தில் சில பேரால் அங்கே வெயிட் பண்ண முடியல. ஸோ ஆஸ் அ நானும் சாஸ்கேவும் சரி அவங்களோட இயல்புலேயே விடுவோம். ஸோ அவங்களால நீங்களால் 2 சப்பாத்தி தான் சாப்பிட முடியும்னா நான் அவங்கள 8 சப்பாத்தி சாப்பிட சொன்னால் அது எந்த அளவுக்கு கொடுமையான ஒரு விஷயம். அதே மாதிரி தான் வந்துட்டு அவங்களால முடியலன்னு அவங்க ரிட்டர்ன் வரும்போது அவங்களால ஒரு 27 பேர்த்துல ஒரு 15 பேர் மேலே போயிட்டாங்க. மீதம் இருக்கக்கூடிய 12 பேர் வந்து ட்ரிம்பகேஸ்வர் கோயிலுக்கு போயிட்டோம். ஸோ அந்த கோவிலில் நடந்த அனுபவத்தை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அது வந்து ஒரு அதிசயமான கோவில்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சதுரகிரிக்கு வரிசை நாட்டு பாதையில் கிளம்புறதுக்கு நம்ம பிரீத்தி அவங்க கேங் கூட கிளம்பும்போது நம்ம வந்து அங்கே போக முடியாமல் காந்தலூர் போயிருந்தோம். அந்த எபிசோட்ஸை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த எபிசோடில் நான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி பீஃப் பிரியாணி சாப்பிட்டேன் எனக்கு அன்னைக்கு அது பாவமாக தெரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு என் கூட வந்து இந்த சொசைட்டியில், நம்ம இந்தியன் சொசைட்டியில் வந்துட்டு இந்த ஹையர் அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்களோட பையன் வந்துட்டு கையில் சரக்கும் லெஃப்டில் வந்து லெஃப்ட் கையில் வந்து சில்லியும் சிக்கன் சில்லியும் சாப்பிடும்போது நான் பீஃப் பிரியாணி சாப்பிட்டது எனக்கு எந்த வகையில் அது ஒரு பாவ செயல் அப்படின்னு எனக்கு தோணல். அதே மாதிரி தான் வந்துட்டு இந்த ட்ரிம்பகேஸ்வர் கோவிலுக்குள்ளே போகும்போது நான் எப்பவுமே இந்த காசு கட்டி போகிறது, அதுக்கப்புறம் வந்து இந்த அதாவது இவங்க எப்படி இந்த வே ஆஃப் அவங்க பிளெஸிங்ஸ் இருக்குன்னா, நான் பிச்சைக்காரங்க காலில் கூட விழுந்திருக்கேன், ஆனால் அவங்க காலில் இப்போ விழுகிறது இல்லை. கோயிலுக்கு இருக்கவங்க அந்த பூஜை பண்ணுறவங்க காலில். ஏன் அப்படின்னா கையில் வந்து ஒரு காஸ்ட்லியான வாட்சு, மோதிரம், கழுத்தில் நகை, அதுக்கப்புறம் ருத்ராட்சம், அதுக்கப்புறம் திருநீர், இதையெல்லாம் போடுறத விட நம்ம கையில் கூட அந்த திருநீர் படாமல் இப்படி இப்படி ஏதோ இப்படி சுண்டி விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும்போது நான் ஏன்டா அவனை தேடி வரணும் அப்படிங்கிறத நான் இன்ன வரைக்கும் பெகர்ஸ் காலில் தான், நம்ம யாசகர்கள் கூட காலில் விழுந்து ஆசி நல்லாசி வாங்கி விட்டு வருகிறேன். அது வந்து மனசுலேருந்து அவங்க பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி ட்ரிம்பகேஸ்வர் கோயிலுக்குள்ள ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு கருவறையில் இருக்க சாமியை வந்து பார்க்க போகிறேன். அந்த பார்க்க போனாலும் எனக்கு என்னென்னா, நான் எப்படி அந்த இடத்துல வந்து மன்னிப்பு கேட்டேன்னா, நந்தி எல்லாரும் வந்து நந்தி கிட்ட போய் அந்த ட்ரிம்பகேஸ்வர் கோயிலுக்குள்ளே போகிறக்கே ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த 1.5 மணி நேரத்துக்குள்ளே இதாகும்போது நமக்கு அந்த இடத்துல வந்து பசியும் வந்துருச்சா. நான் தான் எப்பவுமே சொல்லுவேனே, போகரோட ஜீவ சமாதியில் வந்துட்டு தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஏற்பட்ட ஒரு ஞானம் தான் என்ன, பசியே பெருங்கடவுள்ரா தம்பி தங்கச்சி, அதை என்னைக்குமே மனசில் வச்சுக்கோங்க. ஸோ பசிச்சதுனால க்யூவில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னா சைடில் போயிட்டு அந்த பாவ் பஜ்ஜியில் வந்துட்டு அந்த உள்ள அந்த அந்த மசால் போண்டா ஸ்டஃப் பண்ணி, அதுக்கப்புறம் அங்கே இருந்த மிளகா இல்லை என்ன கடிச்சா பார்க்கணும், பிரெயினுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஏறிடுதும். அந்த ஏறின ஃபீல் வந்துட்டு வேற லெவல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2 மிளகாய் வாங்கி கடிச்சு அதை அப்படியே ரசித்து சாப்பிட்டு 2 பாவ் பஜ்ஜியில் நம்மளோட பசி அடங்கிருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அந்த லைனில் மெதுவாக மூவ் ஆன் ஆகுது. அந்த இடத்துல ஒரு சரியான பிஸ்னஸ் பண்ணாங்க. எப்படி நம்ம வாழ்க்கையில் எப்படி வியாபாரி ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபீல்டு ஒர்க் பண்ணுறவங்களோட சேர்ந்து இது பண்ணால் உண்டு. நம்ம பொள்ளாச்சியில் வந்து பொறி விற்கிற அண்ணா வந்துட்டு கரெக்டாக மழை பெய்யும் போது சுட சுட பொறி மசால் பொறி போட்டு எட்டுவார். கிட்டத்தட்ட ஒரு 20 ரூபா பேக் வந்து 10 போட்டு வருவார், விற்றுரும். அவருக்கு அன்னைக்கியோட லாபம் கிடைச்சிரும். அதே மாதிரி தான் ஏண்டா முழுசாக நனைஞ்சிட்டீங்க, அப்புறம் இருக்கிற இந்த ட்ரிம்பகேஸ்வரர் அந்த கோவிலில் தான் நனைஞ்சு இதெல்லாம் முழுசாக நனைஞ்சிட்டீங்க, அப்புறம் எதுக்குடா இந்த ரெயின் கவரத்தை வாங்கிட்டு தூக்கிட்டு போகிறீங்க? அந்த ரெயின் கவர் 50 ரூபா, அது ஒன் யூஸ் கவர் தான். ஒன்றும் இல்லைங்க, நம்ம இந்த நார்மல் கடைக்கெல்லாம் கடை வீதிக்கெல்லாம் போயிட்டு பேக் வாங்கிட்டு வருவோம்ல, அந்த பேக்கே அப்படியே கிழிச்சு அதை வந்து நீட்டாக ஷேப் பண்ணி அதை கொடுத்துருக்காங்க. அது ஒரு 50 ரூபா. ஸோ அதை வாங்கி போட்டுகிட்டே வராங்க. நான் கோவிலுக்குள்ளே போகிறேன். இது ஒரு அந்த கோவிலோட அமைப்பில் செம்மையாக இருந்துச்சு. நான் இதனால தான் நார்த் இந்தியன் கோவிலுக்கு நீ நார்த் சைடில் இருக்க, நார்த் இந்தியா சைடில் இருக்க கோவிலுக்கு போகணும்னு நீ வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்க. ஏன்னா நம்ம ஊரில் தான் பெயிண்ட் அடித்து அது பாலிஷ் பண்ணி பல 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 பலன்னு வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே கோவில் கோவிலாக இருக்க அந்த கருப்பு பாறை கருப்பு பாறையாக மாறி அந்த இது அந்த ரசித்த விதம் வந்து வேற லெவல் ஒரு ஃபீல்னே சொல்லலாம். ஸோ இவங்க கூட எல்லாரும் என் கூட யாரெல்லாம் வந்திருந்தாங்கன்னா ஜானகிராமன், அதுக்கப்புறம் வந்துட்டு மகேஷ் அண்ணா, அதுக்கப்புறம் இவர் செல்வா சாரு, சாஸ்கே, ஜெனி, அப்புறம் ஆதி, அதுக்கப்புறம் நிவேதா, இவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. ஸோ இந்த கேங்கெல்லாம் ஒரு 12 பேர். இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போது எனக்கு ஏற்பட்ட மொதல் விஷயம் வந்து ராஜு அண்ணாவோட அந்த அந்த ஒரு குழந்தைத்தனமான ஒரு விஷயம். 26 ஆனாலும் he was குழந்தை, அந்த மாதிரி தான் என்ன மாதிரியே அவர் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த அண்ணா கூட பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே உள்ள கோயிலுக்குள்ளே போகிறோம். கோயிலுக்குள்ளே போனால் இந்த 200 ரூபாய் டோக்கன் கட்டிக்கிட்டு டொனேஷனாக கொடுத்துட்டு, அதாவது நம்ம கோவிலுக்கு டொனேஷனாக கட்டினா அதுக்கு வரி இல்லை, வரி விலக்கு இல்லை. ஆனால் நாம் சம்பாரித்து நம்ம உழைப்பில் நம்ம வேர்வையில் சிந்தி சம்பாதிக்கிற காசுக்கு 20%, 10% கேபிட்டல் கெயின் டேக்ஸ் அப்படி இப்படிங்கிறாங்க. என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. அதே அந்த 200 ரூபாய் அவங்களுக்கு வந்து டொனேஷனுங்கிற பேரில் கொடுத்துட்டு உள்ளே போனால் ஏங்க சட்டையை பிடிச்சி இழுத்து தள்ளாதான் ஒரே குறை. அந்த சட்டையை பிடிச்சி இழுத்து தள்ளி வெளியே தள்ளி விட்டாங்கோ. சரி விடுங்கங்க அப்படின்னு வெளியே வந்து நான் எப்பவுமே நம்ம இந்த பர்த்டேவை பிச்சை எடுத்து செலிப்ரேட் பண்ணோம்ல, திருவண்ணாமலை ஒரு நாள் பிச்சை எடுத்தேன்ல, அது மாதிரி வெளியே வந்து ராஜகோபுரத்துக்கு இடையில தியானம் பண்ற மாதிரி, நீங்க என்னப்பா சிவனை பார்க்கறது, சிவனே ராஜகோபுரம் தாங்கிற மாதிரி தான் நான் எப்பவுமே ராஜகோபுரத்தை தான் பார்ப்பேன், அதோட வெளியே வந்துடுவேன். ஸோ இந்த வாட்டி அப்படிதான் பண்ணியிருக்கணும். சரி நம்ம கூட வந்தவங்களோட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் அவங்க தள்ளி விட்டாங்க. எனக்கு சட்டன் கோவம் வந்துச்சு. அப்புறம் வெளியே வந்து அமைதியாக அந்த கோபுரத்துக்கு வெளியே எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துருந்தாங்க. 1000 பேர் அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. நான் ஒரே ஒருத்தன் மட்டும் கீழே உட்காந்து ஈர தரையில உட்காந்து ஜீன்ஸ் பேண்ட்ல வந்து இதாகி, இதுல ஒன்னொரு கூத்து என்னன்னா அந்த அன்னைக்குன்னு பார்த்து நான் ஷார்ட்ஸ் போட்டு போக, அப்புறம் அல்லிமுத்து அண்ணாவோட பேண்ட் வாங்கி நான் போட, எனக்கு கூத்தா இருக்கும். ஸ்ரேயா தான் எனக்கு ஞாபகம் வரும். நான் எப்படின்னா பெல்ட் வாங்க முடியாத காலகட்டங்கள்ல வந்து அருணா கயிறு போட்டு அந்த காலேஜுக்கு போயிட்டு இருந்தேன். இதுல வந்து அப்பப்போ ஸ்டெப்ஸ் இறங்கி வரும்போது இப்படி பிடிச்சிட்டே நடந்துட்டு வருவேன். ஸோ நம்ம அந்த தொப்புள் ஓட்டை இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து இப்படி பேண்ட்டை வந்து இறுக்கி பிடிச்சிட்டே நடந்து வருவேன். ஸ்ரேயா என்னை திட்டிகிட்டே இருப்பா, இன்னும் பெல்ட்டு கூட வாங்க மாட்டேயா அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ட்ரிம்பகேஸ்வர் கோயிலில் வந்துட்டு ஒரு சேட்டை பண்ணிட்டுருந்தேன். ஸோ அப்புறம் நான் அந்த இடத்துல உட்கார்ந்து ரசிக்கும் போது இல்லை, வினோத்துன்னு சொல்லிட்டு ஒரு டிராவலர் இருக்கார். அவர் வந்து ப்ரோ இந்த டைமென்ஷன்லேருந்து இந்த இதை பாருங்க ப்ரோ, வேற லெவல் இதில் இருக்கும் அப்படின்னு சொன்னதும், அப்புறம் ஜானகிராமன் அவரை பற்றி நான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு சொல்கிறேன் அவர் யாருன்ட்டு. ஸோ அந்த அண்ணா வந்து நான் கோவில் உட்காந்து ரசிச்சு இது பண்ணிட்டு இருந்ததை எனக்கு ஃபோட்டோ எடுத்து அவர் வாட்ஸ்அப்பில் அனுப்புனதும், அதுக்கப்புறம் வெளியே வந்தோன்னு தான் ஒரு அதிசயம் நடக்குது. இப்போ தான் நீங்கள் வந்து இதை மெயினாக கேட்கணும். எப்படி பார்த்துக்கோங்க, நான் சாப்பிட்டது பாவம் அப்படின்னு எங்கள் அம்மாவும் இல்லை எங்கள் அம்மாவுக்கு முன்னாடி யாரோ சொல்லி கொடுத்த ஒரு விஷயமும், பீஃப் பிரியாணி சாப்பிட்ட எனக்கு அந்த ஜோதிலிங்கத்தில் வந்துட்டு பார்வதி தன்னோட விஜி ரூபத்தில் வந்து இந்த ஒரு முக ருத்ராட்சம் பாரு உன்னோட சிம்ம ராசிக்கு போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்ல, நான் யோசிக்காம லைஃப்ல நான் என்ன சொல்லியிருக்கேன், யோசிக்காம இந்த சொடக்கு போடுற செகண்ட்ல பிறந்தது தான் நீங்களும் நானும். அந்த மாதிரி அந்த அதிசயம் அற்புதம் வந்து அப்படிதான் நடக்கும். அந்த மாதிரி நான் அந்த ருத்ராட்சத்துல மழை செம்ம மழை பெய்யுது, ரோட்ல தண்ணி வெள்ளம் மாதிரி போயிட்டு இருக்கு அந்த ட்ரிம்பகேஸ்வருக்கு வெளியில. அப்புறம் நாங்கள் போய் இந்த ருத்ராட்சம் இதுல இது பண்றோம், அவங்களுக்கு ஒரு ருத்ராட்சம் வாங்குறாங்க. எப்பவுமே நமக்கு வந்துட்டு இந்த கருங்காலி பாலை நான் இப்போ போட்டிருக்கிறதும் இதுவும் வந்துட்டு அன்னைக்கு டோரா வந்து கொடைக்கானல் பூம்பாறை அந்த ஒரு இதில் வந்து டோரா அன்னைக்கு போட்டுவிட்டு I was good. அதே மாதிரி இன்னைக்கு வந்துட்டு விஜய் வந்து எனக்கு போட்டு விடும்போது வந்துட்டு அந்த பிளெஸ் இல்லை நம்ம வீட்டில் வந்து பெரிய ஃப்ரேமே வந்துட்டு இந்த விஜய் கூட எடுத்த இந்த ஹரிச்சந்திரகட்டில் எடுத்த இந்த ஒரு ஃப்ரேம் தான். அதில் நான் என்ன எழுதியிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவள் அருளாலே அவன்தாள் வழங்கி, அதாவது சிவபுராணத்திலோட தலையெழுத்துவே மாற்றி அமைச்சிருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அவன் இப்போ எனக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது எவ்வளோ பிடிக்கும்னு நீங்கள் கேட்டிருந்த ரெகுலராக கேட்டு லிசனராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், என்னோட ட்ராவல் பண்ணியிருந்தீங்கனாலும் தெரியும். ஸோ அந்த மாதிரி ருத்ராட்சத்தை பற்றி அவங்க எங்கிட்ட சொல்லும் போதும் அதை போட்டு அவங்க இருந்த ஃபீல் பண்ண விதமும் இல்லை, ஒரு 7 days அவங்களோட தான் இருந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது நான் யோசிக்காமல் வந்துட்டு எங்கள் அம்மாட்ட, எங்கள் அம்மா அதிசயமாக திட்டலை. அப்புறம் எங்கள் அம்மா கிட்ட இருந்து வாங்கி அப்புறம் அப்போ வந்து எனக்கு அன்னையிலேருந்து, அதாவது இந்த 5/7/2000 பிறந்த ஒருத்தன், இன்னைக்கு என்ன, இன்னைக்கு டேட் என்ன பார்த்தீங்கன்னா 24/8/2024, 24 இயர்ஸாக யோசிக்காமல் எனக்கு செலவு பண்ண ஒரே ஆள் 2 பேர் இருக்காங்க. ஒரு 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 7 months ஒரு ஆள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் வந்து 24 வருஷமா இருக்காங்க. இன்னொரு ஆள் யாருன்னா அந்த அவள். அதுக்கப்புறம் வந்துட்டு யோசிக்காம பாலாஜிக்காக இந்தாப்பா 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 யோசிக்காம தன்னோட உழைப்பால வந்த காசு ஒருத்தருக்கு தரது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அது தன்னோட புதல்வனாவே இருந்தாலும் அப்படி யோசிக்காம தந்த அப்பா வந்து அந்த ருத்ராட்சத்துக்கு வந்து எனக்கு காசு தந்தார். அது வந்து ஒரு பெரிய கிரேட்ஃபுல்லான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இவங்க கிட்ட அந்த ஹரிச்சந்திரகட்டில் நாங்கள் போய் சிவபுராணம் படித்து பேசினதெல்லாம் நீங்கள் அடுத்த எபிசோடில் கேட்பீங்க. ஸோ இந்த ட்ரிம்பகேஸ்வரர் ஜோதிலிங்கம் எனக்கு அளிச்ச வரம் எப்படின்னா, நான் அந்த நந்தி கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறேன். எப்படி மன்னிப்பு கேட்குறேன்னா, லைக் பெரிய பணக்காரங்கள்லாம், நான் இப்போ நிறைய NGO work பண்ணுறதுனால என்னன்னா, பெரிய பணக்காரங்கள்லாம் வந்து 5 லட்சம் 6 லட்சம் டொனேஷன் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி அவங்க பேக் ஸ்டோரியை ரிசர்ச் பண்ணி பார்த்தோன்னா 4 பேர்த்த கொலை பண்ணியிருப்பாங்க, 4 குடும்பத்தை வந்து எரிச்சிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். தம்பி ஒரு செடியில் இருக்க ரோஜா பூ பிடுங்கி கசக்கி உன் தலையில வச்சுட்டு அது பர்ஃப்யூம்னு சொல்றது எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் வந்துட்டு ஆஸ் யூஸ்வலாக ஆஸ் அ நார்மல் ஹியூமன் பீயிங்காக அந்த ஜோதிலிங்கத்துக்கு முன்னாடி இருந்த அந்த வெள்ளை நந்திக்கிட்ட போயிட்டு எல்லாரும் காதுக்குள்ளே அந்த காதை மறைச்சு தன்னோட ஆசையை சொல்லிட்டு இருக்கும்போது, சாமி என்னை மன்னிச்சிரு, பசியோட இதில் தான் நான் பண்ணிட்டேன், இதுக்கு மேலேயும் நான் சாப்பிட்டா இது பண்ணுவேன்னு நான் கேட்டுருக்கும் போது தான் இதுக்கு மேலே நீ சாப்பிட வேண்டாம்டா தங்கம், ருத்ராட்ச ஒரு முக ருத்ராட்ச போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி லைக் இந்த 4 டேஸாக வந்துட்டு இந்த ஒரு முக ருத்ராட்சம் வந்து எனக்கு வேற லெவல் ஒரு ஃபீல். அந்த மெடிடேட் பண்ணும்போதெல்லாம் அல்டிமேட்டுன்னே சொல்லலாம். ஸோ வந்துட்டு எப்படின்னா லைக் என்னோட ஒரு ரொம்ப க்ளோசஸ்ட் பர்சனுக்கு பர்சனல் லைஃப்பில் ஒன்று நடந்திருக்கு, அது வந்து என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சு அவங்களுக்கு அப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு முக ருத்ராட்சம் வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ அது வந்து விஜி கையா விஜி போட்டு விட, விஜி சொல்லி வாங்க, அதுக்கப்புறம் அங்கே இருந்த மக்களோட நான் பேசி பழக, அந்த ஜோதிலிங்கம் ஒன் ஆஃப் the ஃபேவரட்னே சொல்லலாம். இனி 12 ஜோதிலிங்கத்தில் 2 பார்த்துட்டோம், ராமேஸ்வரமும் திரிம்பகேஸ்வரமும். மீதி இருக்கக்கூடிய 10ம் மிக விரைவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாரும் அந்த 15 பேரும் மேலே Brahmagiri பீக் போயிட்டு வந்துட்டாங்க. அவங்க எல்லாருமே பக்கா ஃபஸ்ட் டைம் ட்ரெக்கர்ஸ்னே சொல்லலாம். அவங்க வீட்டிலேருந்து மாடிப்படி ஏறவே யோசிச்சிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4000 அடியிலேருந்து 5000 அடி ஹைட்டில் இருக்கக்கூடிய ஒரு மலைக்கு ஒரே ஒரு கைடு மூலியமா பாஸ்கர் வந்து பக்கா ப்ரொஃபஷ்னல் எல்லாரையும் பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு தான். அதுலேயே ஒரு குட்டி ட்ரெக்கர் நீங்கள் அடுத்தடுத்த எபிசோடில் கேட்பீங்க. ஸோ அவங்க எல்லாருமே ஏறிட்டு வந்தது தான் எனக்கும் சாஸ்கே ஜென்னிக்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஹாப்பி. ஏன்னா ஏஆர் ரஹ்மான் சொல்கிறது தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோமே கூட. காசு வாங்குற இல்லை, கரெக்டாக வேலை செய், கரெக்டாக ஃபீல் பண்ணுவே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கொடுத்த காசுக்கு they are become என்ன சொல்கிறது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அதே மாதிரி கோவிலுக்கு நாங்கள் போன இதுதான். நாங்கள் வந்து எப்படின்னா அங்கே மேலே போலினாலும் நாங்கள் இந்த கோவிலில் ஒரு டிவைன் எனர்ஜி, எனக்கு இந்த ஒரு முக ருத்ராட்சம், நான் மேலே போயிருந்தா உச்சியில் பார்த்து அந்த பள்ளத்தாக்கில் வந்து பெப்பரப்ப நின்றுட்டு தான் இருந்திருப்பேன். ஆனால் இந்த இடத்துல ஒரு முக ருத்ராட்சம் எனக்குன்னு பீஃப் பிரியாணி சாப்பிட்டு பாவம்னு சொல்லி எங்கள் வீட்டில் அடித்த எனக்கு இன்னைக்கு கழுத்தில் வந்து கரெக்டாக அந்த ஹார்ட் பீட்டும் அந்த அந்த ஒரு முக ருத்ராட்சமும் அந்த ஸ்கின் டோன் டச் ஆகும்போது இருக்குல்ல, அது பார்த்தா தான் தெரியும், அது ஃபீல் பண்ணாதான் புரியும். அந்த மாதிரி ஒரு ஃபீல், ஒரு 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 DIVINE FEEL தான் வந்துட்டு என்ன சொல்கிறது, நான் பாவம் பண்ணல அப்படின்னு எனக்கு சிவனே வந்து ஆசி வழங்கினார்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல். ஸோ அடுத்த எபிசோடு வந்துட்டு டே 3 ட்ரெக்கிங் வந்துட்டு ஹரிச்சந்தர்கட் இருக்கும். ஸோ அந்த ஹரிச்சந்தர்கட் மிக முக்கியமான ஒரு எபிசோடாக இருக்கும். ஏன் அப்படின்னா அது மிக பிரம்மாண்டம். அது என்னென்னு மான்சூனில் மகாராஷ்டிரா போயிருந்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை உங்களோட சொந்த கற்பனையோடு நீங்கள் கேட்க ரெடியாக இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த எபிசோட்ஸ் இந்த சீரீஸ் எப்படி போயிட்டுருக்குன்னு. நம்மளோட ட்ராவல் பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே வாட்ஸ்அப்பில் நம்பர் இருக்குது, அதுக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், சேர்ந்தே பயணிப்போம். இந்த எபிசோடை இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்ததுக்கும் நம்ம என்குரல் எபிசோட்ஸை ரெகுலராக கேட்குற உங்களோட போனால் வராத நேரத்துக்கும் நான் தர ஒரே ரிட்டர்ன்ஸ், நீங்களும் உங்களோட கூட இருக்கிறவங்களும் சேர்ந்து ட்ராவல் பண்ணணும். ஏன்னா ஏரோட்டுறவன் ஹெலிகாப்டரில் போனாலும் ஃப்ளைட்டில் போனாலும் நீங்களும் நானும் எல்லாருமே வந்துட்டு ட்ராவல் பண்ண டிசர்வான ஆள். ஏன்னா நம்ம கண்ட விட்டு கண்டோம், நாடு விட்டு நாடு, அதுக்கப்புறம் மனம் விட்டு மனம் பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ பயணம் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். சேர்ந்தே பயணிப்போம், சேர்ந்தே வாழ்வோம். நன்றி, வணக்கம்.